ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பெண்களுக்கு மிகவும் பயனுள்ள வீட்டு குறிப்புகள் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோவை முழுமையாக பாருங்க, பார்த்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் பார்த்துடலாம். இதே மாதிரி சாக்ஸ், வேஸ்டான சாக்ஸ் எல்லார் வீட்லயும் இருக்குல்ல, அதை எடுத்துக்கோங்க. இதே மாதிரி ஒட்டடை குச்சி எல்லார் வீட்லயும் இருக்குல்ல, அதை பேக் சைடில் திருப்பி வச்சுக்கோங்க. இந்த சாக்ஸை வந்து இதுக்குள்ள நுழைச்சு விட்டுருங்க. இதை விழுகாம இருக்கிறதுக்கு ரப்பர் பேண்டை போட்டு நல்லா செக்யூர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை எதுக்கு யூஸ் பண்ண போறோம்னா, இதே மாதிரி இந்த டைல்ஸுக்கு மேல இருக்கிற இந்த கேப்ல வந்து நம்ம எவ்வளவுதான் பெருக்குமாற வச்சு க்ளீன் பண்ணாலுமே டஸ்ட் அப்படியே ஒட்டிக்கிட்டே இருக்கும். ஈஸியாக க்ளீன் பண்ண முடியாது. நான் இதை வச்சு க்ளீன் பண்ணோம்னா நல்லா ஈஸியாக அந்த டஸ்ட்லாம் ரிமூவ் ஆயிரும். பாருங்க, நல்லா ரிமூவ் ஆயிடுச்சு. அதே மாதிரி சோஃபாக்கு பின்னாடி இருக்கிற இதே இடத்துலையும் நம்ம அழகாக நீட்டாக க்ளீன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கதவு இடுக்குகள்லாம் இந்த சாக்ஸை வச்சு அழகாக நீட்டாக க்ளீன் பண்ணிக்கலாம். டஸ்ட்லாம் கிளியராக வந்துடும். எல்லா கதவுகளையும் ஜன்னல்களையும் நம்ம இதை வச்சு நம்ம அழகாக க்ளீன் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இடுக்குகள்லாம் நல்லா உள்ளே போயிட்டு நமக்கு நல்லா க்ளீனாகி கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம். நான் இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி தாங்க செய்ய போகிறேன். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சிருக்கேன். இப்போ இது கூடயே 3 முட்டையை சேர்த்து விட்டுறேன். இது கூடயே முட்டை உடச்சி ஊற்றாமல் இருக்கிறதுக்கு 2 ட்ராப் ஆயில் சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி கொதிக்கவும் இப்போ இந்த இட்லி தட்டை உள்ளே வச்சிடுறேன். இது இப்போ ஃபஸ்ட்டு தட்டில் வந்து நான் சக்கரவள்ளி கிழங்கு தோலெல்லாம் நீக்கிட்டு குட்டி குட்டியாக கியூப் கியூபாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி செய்யறதுனால சக்கரவள்ளி கிழங்கு சீக்கிரம் வெந்து வந்துடும். இப்போ ஃபஸ்ட்டு தட்டில் நான் இட்லி ஊற்றி வச்சிடுறேன். இப்போ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு 15 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. 15 நிமிஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இட்லியும் வெந்துடும். அதே மாதிரி சக்கரவள்ளி கிழங்கும் ரொம்ப ஸ்மாஷ் ஆகாமல் கரெக்டாக சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்க. அதே மாதிரி முட்டையும் உடைச்சு உள்ளே ஊற்றாமல் சூப்பராக வெந்து வந்துருச்சுங்க. இப்போ இந்த முட்டையை எடுத்துட்டு சில் வாட்டரில் போட்டு வச்சுட்டிங்கன்னா முட்டையோட தோலை ஈஸியாக உரிச்சிடலாம். பாருங்கள், ஈஸியாக உரிச்சாச்சு. இந்த முட்டையும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்ச சக்கரவள்ளி கிழங்கு இதே மாதிரி ஸ்நாக்ஸ் பாக்ஸில் சேர்த்துட்டு கூடயே ஒரு ஃபோக்கையும் வச்சு கொடுத்துட்டிங்கன்னா ஈஸியாக எடுத்து சாப்பிட்டு வந்துருவாங்க. இப்போ இந்த மாதிரி செய்யறதுனால நமக்கு நேரமும் மிச்சமாகும். அதே மாதிரி கேஸும் அதிக அளவு செலவாகாதுங்க. ஸோ இந்த மெத்தட் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஸ்வீட் கார்னையும் நம்ம இதே மாதிரி இட்லி பாத்திரத்திலே வச்சு வேக வச்சு கொடுத்துக்கலாங்க. இப்போ நெக்ஸ்ட் பார்த்துடலாம். சில பேர் வந்து ஃபிஷ்ஷுக்கு மசாலா அப்ளை பண்ணிட்டு அதை ஃப்ரை பண்ணுறதுக்கு மறுநாள் ஃப்ரை பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஃப்ரீசரில் வச்சிருவாங்க. இப்போ மறுநாள் நாம வெளியே எடுத்து வைக்க மறந்துடுவோம். அந்த டைமில் என்ன பண்ணுறீங்கன்னா, இதே மாதிரி இட்லி பாத்திரத்தில் நல்லா தண்ணி கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ ஃப்ளேமை ஃபுல்லாக சிம் பண்ணிடுங்க. இப்போ இட்லி தட்டை வந்து இந்த மாதிரி பேக் சைடில் திருப்பி போட்டு உள்ளே வச்சிருங்க. இப்போ இந்த ஃபிஷ்ஷை வந்து உள்ளே தூக்கி வச்சிருங்க. வச்சுட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு 15 நிமிஷம் அப்படியே வெயிட் பண்ணுங்க. வேகாது, ஆனால் நல்லா சாஃப்ட் ஆகி வந்துடும். பாருங்க, 15 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணி எடுத்து காமிக்கிறேன். பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு பாருங்க. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். டைம்ஸ் நம்ம ஃப்ரீசர்ல இருந்து எடுத்து வைக்க மறந்துட்டோம்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்க, ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம். இப்போ எல்லார் வீட்லயும் இதே மாதிரி வேஸ்டான அரை லிட்டர் ஜூஸ் பாட்டில் இருக்கும்ல, அதை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் இதில் வந்து 2 மூடி கம்ஃபர்ட் சேர்க்குறேங்க. நீங்கள் எந்த வாசனையான லிக்விட் வேணால் எடுத்துக்கலாம். இப்போ நான் 2 மூடி கம்ஃபர்ட்டுக்கு அரை லிட்டர் தண்ணி ஊற்றுறேங்க. இது வந்து மிதமான சூட்டில் இருக்கணும். ரொம்ப கொதிக்க கொதிக்க எடுக்கக்கூடாது, ரொம்ப சில்லுன்னு இருக்கக்கூடாது. மிதமான தண்ணி இதில் சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா ஷேக் பண்ணிக்கோங்க. இப்போ இதே மாதிரி ஸ்ப்ரே மூடி இருந்துச்சுன்னா அதை நல்லா போட்டு டைட் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட இதே மாதிரி ஸ்ப்ரே மூடி இல்லைன்னா இந்த பாட்டிலோட மூடியவே மூடி நல்லா ஹோல் போட்டு விட்டுருங்க. இப்போ நமக்கு ஏர் ஃப்ரெஷ்னர் ரெடி ஆயிடுச்சு. இதுக்குன்னு தனியாக அதிக விலை கொடுத்து ஆன்லைனில் நம்ம ஏர் ஃப்ரெஷ்னர் வாங்க தேவையில்லைங்க. இப்போ நம்ம இதை இந்த மாதிரி என்ட்ரன்ஸ் ஸ்க்ரீனில் இருக்கும்ல, அதில் நம்ம நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுடலாம். மழை காலத்துலலாம் ஸ்க்ரீனை வந்து அடிக்கடி துவைக்க முடியாது. இந்த மாதிரி ஸ்க்ரீனில் நம்ம ஸ்ப்ரே பண்ணிட்டோம்னா காற்று வீசும் போதெல்லாம் அந்த ஸ்க்ரீன்ல இருந்து நல்ல ஒரு நறுமணம் வீட்டுக்குள்ளே வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி மழை காலத்தில் இந்த மேட்லலாம் நம்மளால துவைச்சு போட முடியாது, ஏன்னா சீக்கிரமே காயாது. அதனால மேட்ல இருந்து பேட் ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு இந்த ஸ்ப்ரேயை வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. அதே மாதிரி ரூம்ல இருக்கிற எல்லா விண்டோ ஸ்க்ரீன்லையும் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. நம்ம தூங்குற பெட் ஸ்ப்ரெடர்லையும் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்றதுனால வீடு எப்பயுமே நல்ல வாசனையா இருக்குங்க. இந்த மழை காலத்துல இருந்து வர்ற பேட் ஸ்மெல்லாம் வராம 24 மணி நேரமும் நல்லா வாசனையா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நெக்ஸ்ட் பாத்துடலாம். இப்போல்லாம் நம்ம பெண்கள் வந்து அதிகமாக பயன்படுத்துறது இந்த இமிட்டேஷன் ஜுவல்ஸ், கவரிங் ஜுவல்ஸ், அந்த மாதிரி ஐம்பன் ஜுவல்ஸ் தான் அதிகமாக பயன்படுத்துகிறோம். ஆனால் அதை காசு கொடுத்து வாங்குகிறோம். அதை வந்து நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணாதனால சீக்கிரமே ஒரு மாதிரி கலர் போய் ஃபேடான மாதிரி ஆயிரும். அப்படியே நம்ம தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி இல்லாமல் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் மெயின்டைன் பண்ணிங்கன்னா 10 வருஷம் ஆனாலுமே அப்படியே புதுசாக ஜொலிக்குங்க. அதுக்கு நாம் கவரிங் ஜுவல்ஸ் வாங்கிட்டு வந்த உடனே என்ன பண்ணணும்னா, இதே மாதிரி பாருங்கள், நெயில் பாலிஷ் இருக்குங்க. இதை பார்க்குறதுக்கு தண்ணி மாதிரியே இருக்கும். டிரான்ஸ்பரண்ட் நெயில் பாலிஷ்னு கிடைக்கும் கடையில். இது 10லேருந்து 15 ரூபாய் இருக்கும். இதை வாங்கிட்டு இந்த ஜுவல்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, கல் ஜுவல்ஸ் ஆகட்டும், இல்லை இந்த மாதிரி கல் இல்லாமல் பிளெயின் கவரிங் ஜுவல்ஸ் ஆகட்டும், எதுலனாலும் ஐம்பன் ஜுவல்ஸ் ஆகட்டும், எந்த ஜுவல்லாக இருந்தாலுமே அந்த இடத்துல நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. அந்த கல்லுலையும் நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. கல் அப்ளை பண்ணுறதுனால கல் நல்லா பளபளன்னு இருக்கும். அட் டைமில் கீழேயும் உதிராது. அதோட பின்புறத்துலையும் ஒரு 2 நிமிஷம் கழித்து பின்புறம் திருப்பி நல்லா அப்ளை பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம அந்த ஹூக் மாட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துலையும் நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. ஏன்னா அங்கே தான் நல்லா அந்த ஸ்வெட்டிங்லாம் பட்டு ரொம்ப ஃபேடாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் அப்படியே வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, இதே மாதிரி ஜிப்லாக் கவர் இருக்கும்ல, அதை எடுத்துகிட்டு இந்த ஜுவல்ஸ் எல்லாம் அதில் உள்ளே வச்சுட்டு இதே மாதிரி ஒரு ஏர் டைட்டான பாக்ஸில் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்ககிட்ட ஜிப்லாக் கவர் இல்லைன்னா இதே மாதிரி பபிள் ரேப்பர்னு கிடைக்குங்க. நம்ம சில பொருட்கள்லாம் வாங்கும்போது இந்த மாதிரி பபிள் ரேப்பர் கொடுப்பாங்க. அதை கூட நீங்கள் இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் வச்சுக்கலாங்க. இப்படி செய்கிறதுனால நமக்கு எப்பயுமே அந்த ஜுவல்ஸ்லாம் ஃபேட் ஆகாமல் அப்படி புதுசு போல் இருக்கும். இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ பெண்கள்லாம் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்த உடனே என்ன பண்ணுவாங்க, அப்படியே டக்குன்னு அந்த ஜுவல்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம கலத்திடுவோம். கலத்திட்டு அப்படியே உடனே இதே மாதிரி நகை பர்ஸில் இருக்கும் பார்த்தீங்களா, மெயினாக அதில் வச்சு விட்டுருவாங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால கண்டிப்பாக கருத்து போயிருங்க. ஏன்னா நம்மளோட ஸ்வெட்டிங் வந்து அந்த உப்பு அதிகமாக இருக்கிறதுனால அந்த கவரிங்கோட அந்த கலரை ஃபுல்லாக அரிச்சிரும். அதே மாதிரி உப்பு தண்ணிக்கும் இந்த கவரிங் ஜுவல்ஸுக்கும் ஆகவே ஆகாது. அதே மாதிரி உப்பு தண்ணிலையும் நம்ம பயன்படுத்தக்கூடாது. நல்ல தண்ணி, அதே மாதிரி ஹாட் வாட்டரும் பயன்படுத்தக்கூடாதுங்க. நல்ல தண்ணியில் நமக்கு பிரச்சனை கிடையாது, நம்ம போட்டுக்கலாம். ஸோ நம்ம ஜுவல் போட்டுட்டு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்த உடனே மொதல் வேலையை நம்ம கழட்டிட்டு இதே மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா தொடச்சிடணும். இந்த பின்புறம் தான் மெயினாக நல்லா துடைக்கணும். நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் இதே மாதிரி ஒரு டால்கம் பவுடர் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக நம்ம முகத்துக்கு போடுற டால்கம் பவுடர் எடுத்துட்டு இதே மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பரில் நல்லா டிப் பண்ணிவிட்டு ஃபுல்லாக அந்த ஜுவல்ஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுருங்க. எல்லா இடத்துலையும் நல்லா அப்ளை பண்ணிட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் இதே மாதிரி ஒரு tissue paper, clean tissue paper வச்சு அந்த எக்ஸஸாக இருக்கிற பவுடர்லாம் தொடச்சிருங்க. ஏன் இந்த மாதிரி பவுடர் அப்ளை பண்ண சொல்கிறேன்னா, நம்ம எவ்வளோ தான் தொடச்சாலும் அந்த சிறு சிறு ஹோல்லெல்லாம் அந்த ஸ்வெட்டிங், அந்த உப்பு தண்ணி உள்ளே போயிருக்குங்க. இந்த டால்கம் பவுடர் அப்ளை பண்ணுறதுனால அந்த உப்பு தண்ணியெல்லாம் நல்லா இழுத்துருங்க. இழுத்ததுனால நமக்கு எப்பயுமே வந்து நல்லா பளபளன்னு இருக்கும். ஸோ அதே மாதிரி நல்லா தொடச்சிட்டு இந்த மாதிரி ஜிப்லாக் கவரில் உள்ளே செக்யூர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் ஜுவல் பர்ஸில் வச்சுக்கணுங்க. நீங்கள் வெறுமனே அப்படியே ஜுவல் பர்ஸில் வைக்கக்கூடாது. ஜுவல் பர்ஸ் யூஸ் பண்ணுறச்ச இந்த மாதிரி ஜிப்லாக் கவர் அல்லது பபிள் ரேப்பர் வச்சு தான் நம்ம வைக்கணும். இதே மாதிரி ஒரு ஏர்டைட் பாக்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் சும்மா கூட வச்சுக்கலாம். நமக்கு ஜிப்லாக் கவர்லாம் தேவைப்படாதுங்க. சும்மாவே நம்ம பாக்ஸ்குள்ளே வச்சு செக்யூர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஜுவல்ஸ்லாம் வந்து தனித்தனி பாக்ஸில் வைக்கிறதுக்கு இதே மாதிரி ஜுவல் ஆர்கனைசர் வாங்கி வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது ரொம்ப நல்லாவே ஏர்டைட்டாக இருக்கும். இது ரொம்ப ரொம்ப லோ ப்ரைஸ் தாங்க. நீங்கள் ப்ரைஸ் கேட்டிங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. நான் லாஸ்ட் சொல்கிறேன் பாருங்கள். இதை வந்து மொத்தம் வந்து 3 பாக்ஸ் இருக்குங்க. ஒவ்வொரு பாக்ஸ்லையும் 6 செக்மெண்ட்ஸ் இருக்கும். நம்ம இதில் எல்லா இமிடேஷன் ஜுவல்ஸையுமே நம்ம வச்சு அரேஞ்ச் பண்ணிக்கலாம். பாருங்கள், இடையில இடையில ஸ்லிட் கொடுத்துருப்பாங்க. இதில் ஸ்டட் வச்சுக்கலாம். அதே மாதிரி செயின், பாசி எல்லாமே வச்சுக்கலாங்க. இதே மாதிரி 3 செக்மெண்ட் இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு செக்மெண்ட்லேயும் நான் ஜுவல்ஸ் தான் வச்சு அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி சில்வர் ஜுவல்ஸ் இருந்தாலும் நம்ம இதில் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இதே மாதிரி கவரிங் ஜுவல்ஸ்லாம் வைக்கிறதுக்கு கொஞ்சம் நமக்கு ஸ்பேஸ் தேவைப்படும். அந்த ஸ்பேஸை நம்ம கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி தான் அந்த ஸ்லிட்டு கொடுத்துருப்பாங்க இடையில. இதை நம்ம எடுத்துட்டு எவ்வளோ ஸ்பேஸ் தேவையோ, உங்கள் ஜுவல் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு அதை நம்ம எடுத்துட்டு நம்ம ஜுவல்லை வச்சுக்கலாங்க. இல்லை எந்த அளவுக்கு சின்ன ஜுவல்லோ அந்த டைமில் வந்து நீங்கள் இந்த ஸ்லிட்டை நடுவில் இன்சர்ட் பண்ணிக்கலாங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஆர்கனைசர் கண்டிப்பாக இது வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இது ப்ரொமோஷன் வீடியோ இல்லைங்க, எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் கிட்டத்தட்ட ஒரு 3 இயர்ஸாக யூஸ் பண்ணுறேன். இதில் வைக்கிற ஜுவல்ஸும் வந்து நமக்கு நல்லாவே லைஃப் வருதுங்க. தனித்தனியாக நம்ம எந்த ஜுவல்ஸையும் தேடையும் தேவையில்லை. நல்லா காம்பேக்டாக இருக்கும். உங்கள் வார்ட்ரூப்லையும் வச்சு ஆர்கனைஸ் பண்ணிக்கலாங்க. இடத்தையும் அதிகமாக அளவு அடைக்காது. இப்போ நீங்கள் ட்ராவல் போகிறீங்க, அங்கே ட்ராலியில் கூட நீங்கள் வச்சுட்டு போய்க்கலாங்க. ரொம்ப கம்மி ஸ்பேஸில் இதை நம்ம செட் பண்ணிக்கலாம். நிறைய எல்லாத்தையுமே நம்ம ஒரே பாக்ஸில் ஆர்கனைஸ் பண்ணுறதுனால ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு சிங்கிள் பாக்ஸ் இல்லைங்க, இது காம்போவாக நமக்கு ஆன்லைனில் இருக்குது. இது வந்து காம்போவே எனக்கு நான் 115 வாங்கினேன் ஒரு 3 இயர்ஸ் பேக்கு. இப்போயுமே ஆன்லைனில் அவைலபிளாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீஷோவில் தான் வாங்கினேன். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸும் கூட. இப்போ நெக்ஸ்ட் ஒரு ரெசிபி வீடியோ பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
வாழைக்காய் கோலா உருண்டை செஞ்சிருக்கேன். இது கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காது, பிரியாதுங்க. எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வாழைக்காய் கோலா உருண்டை செய்வதற்கு தேவையான பொருட்கள் 2 வாழைக்காய், 1 ஸ்பூன் கசகசா,
ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 5 சின்ன வெங்காயம், 2 மிளகா வத்தல் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க மிளகா வத்தல் எடுத்துக்கலாம். சிறிதளவு கொத்தமல்லி தழை, சிறிதளவு கருவேப்பிலை, 2 ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை எடுத்திருக்கேங்க. 5 தேங்காய் பால் எடுத்திருக்கேன் இந்த சைஸ்ல. ஒரு துண்டு இஞ்சி எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன். 2 பூண்டு, 3 துண்டு பட்டை, இந்த மாதிரி இந்த சைஸ்ல வந்து 3 துண்டு பட்டை, 2 கிராம்பு எடுத்திருக்கேங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த பொட்டுக்கடலை வந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்தா போதும். பொட்டுக்கடலை ரொம்ப அதிகமாகவும் எடுத்துக்கூடாது, கம்மியாகவும் எடுத்துக்கூடாது. ஏன்னா நாம இதை பைண்டிங் ஏஜென்ட் மாதிரி தான் யூஸ் பண்ண போறோம். ஸோ இதோட அளவு அதிகமாயிடுச்சுன்னா ரொம்ப கருகிரும், அப்புறம் கிராக் விழுக ஆரம்பிச்சிடும். ஸோ கரெக்டா ஆனா அளவா எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதை வந்து இந்த மாதிரி மிக்சியில போட்டு பவுடர் பண்ணி தனியா வச்சுக்கோங்க. இந்த அளவு தேங்காய் பாலை வந்து குட்டி குட்டியா கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் மிக்சியில போடும்போது சீக்கிரம் அரைப்பட்டுரும். சிறிய ஸ்பூன் அளவு ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள். ஃபர்ஸ்ட் 2 வாழைக்காயை இந்த 2 எட்ஜஸையும் கட் பண்ணிட்டு குக்கர்ல 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. 2 விசிலுக்கு மேல விடாதீங்க, ஏன்னா அதுக்கு மேல விட்டீங்கன்னா குழஞ்சிரும். ஸோ 2 விசில் போதுமானது. பாருங்க, நான் வாழைக்காயை குக்கர்ல 2 விசில் விட்டுட்டு இந்த மாதிரி தோலெல்லாம் உரிச்சிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரி கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் வந்து ஹீட் ஆகும். ஒரு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம எடுத்து வச்சிருந்த சோம்பு, சீரகம், ஃப்ளேமை வந்து சிம்ல வச்சுக்கோங்க. சீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, இஞ்சி, பூண்டு, அப்புறம் 5 சின்ன வெங்காயம், மிளகா வத்தல், ஒரு ஸ்பூன் கசகசா. பாருங்க, நான் தேங்காய் பால்ல இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டேன், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், ஒரு சிறிய ஸ்பூன் அளவு கொத்தமல்லி தூள் ஆட் பண்ணிடுறேங்க. இந்த மாதிரி நம்ம வதக்கி செஞ்சோம்னா கொஞ்சம் அந்த பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும். அதனாலதான் ஃப்ளேமை வந்து மீடியம்ல வச்சுக்கோங்க. ரொம்ப ஹைல வச்சீங்கன்னா அந்த கொத்தமல்லி தூள்லாம் கறியும். பாருங்க, இப்ப வெங்காயம் பூண்டோட கலர் ஓரளவுக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்ப நம்ம எடுத்துடலாம். பாருங்க, நான் அந்த மசாலாவை நல்லா அரைச்சு மிக்சியில டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் இதை வந்து 2 பல்ஸ் விட்டு எடுத்துட்டு வந்துடலாம். தண்ணி ஊத்தாம அரைச்சுக்கோங்க. பாருங்க, நான் 2 பல்ஸ் விட்டு எடுத்துட்டு வந்துட்டேன். இப்ப இது கூட நாம கட் பண்ணி வச்சிருக்கிற வாழைக்காயும் சேர்த்து அரைச்சிடலாங்க. இது கூடயே கருவேப்பிலை கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கலாம். தண்ணி ஊத்தாம அரைச்சுக்கோங்க. அப்பதான் நம்மளோட கோல உருண்டை வந்து எண்ணெய் இழுக்காம இருக்கும். ஸோ அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். ரொம்ப மையா அரைச்சிடாதீங்க, இந்த அளவுக்கு கொஞ்சம் கோர்ஸாவே அரைச்சுக்கோங்க. இப்ப வந்து நம்ம 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை பொடி அரைச்சி வச்சிருக்க சொன்னேன் பாத்தீங்களா, அதை நம்ம ஆட் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சால்ட் டு டேஸ்ட் எடுத்து உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, கொஞ்சமா ஆயில் ஊத்துறேன். அது அரை ஸ்பூன் இருக்கும், கொஞ்சம் ஒட்டாம வரும், அதனாலதான். பாருங்க, இப்ப நல்லா ஒட்டாம வரும் பாருங்க. பாருங்க, ஓரளவுக்கு சப்பாத்தி மாவு பதத்துக்கு கொண்டு வந்தாச்சு. பாருங்க, இப்படி கையில இங்கனையும் எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் தடவிட்டு மாவு வந்து கொஞ்சமா எடுங்க. ரொம்ப பெரிய பெரிய பாலா ஊத்துனீங்கன்னா உள்ள வேகிறதுக்கு லேட் ஆகும். ஸோ சின்ன சின்னதா எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்படி நல்லா உருட்டிக்கோங்க. நல்லா கிராக்ஸ் எதுவும் இல்லாம உருட்டிக்கோங்க.
பாருங்க, இப்படி உருண்டைகளா உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் தட்டுல நான் எல்லா மாவையும் உருட்டி வச்சுட்டு காமிக்கிறேன். பாருங்க, நான் எல்லா மாவையும் இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளா உருட்டிட்டேன். நீங்க வந்து கிராக்ஸ் எதுவும் இல்லாம நல்லா ஸ்மூத்தா உருட்டிக்கோங்க. நம்ம எண்ணெயில போடுறப்ப பிரியாம இருக்கும். அப்பப்ப உங்களுக்கு எண்ணெய் தேவைப்பட்டா எண்ணெய் கையில தடவிட்டு நீங்க நல்லா ஸ்மூத்தா உருட்டி எடுத்துக்கோங்க. எல்லா பால்ஸும் யூனிஃபார்மா இருக்கிற மாதிரி உருட்டிக்கோங்க. அப்பதான் ஈக்குவலா நல்லா வேகும். கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில ஃப்ரை பண்றதுக்கு தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் வந்து மிதமான தீயிலே வச்சு காய விடுங்க, ரொம்ப காய விட்டுறாதீங்க. பாருங்க, இப்ப ஆயில் வந்து காஞ்சிருச்சு. எண்ணெய் வந்து மிதமான தீயில் இருக்கும் போதே நம்ம போட்டுடலாம். ரொம்ப ஹீட் ஆனதுக்கு அப்புறம் போட்டீங்கன்னா மேல மட்டும் சட்டுன்னு கருகிரும். ஸோ ஒன்னா இப்படி போட்டுடலாம். அகலமான கடாயா எடுத்தீங்கன்னா நிறைய போட்டுக்கலாம். சின்னதா எடுத்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அளவா போட்டுக்கோங்க. ஃப்ளேமை வந்து மீடியம்ல வச்சுக்கோங்க. போட்ட உடனே திருப்பி விட்டுறாதீங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு திருப்பி விட்டுக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் ஆகட்டும். பல்ஸை வந்து அப்பப்ப லைட்டா இப்படி உருட்டி உருட்டி விடுங்க. லைட்டா இப்படி உருட்டி உருட்டி விட்டீங்கன்னா அது நல்லா எல்லா பக்கமும் நல்லா சிவந்து வரும். பாருங்க, இப்ப பபிள்ஸ் வந்து ஃபுல்லாவே அடங்கிருச்சு. இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இப்ப நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா உருண்டைகளையும் மிதமான தீயிலே வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுங்க. சரிங்களா? நம்மளோட வாழைக்காய் கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சுங்க. வெளியே நல்லா கிறிஸ்பியா இருக்கும், உள்ள நல்லா சாஃப்டா இருக்கும். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. உள்ள எல்லாம் வதக்கி சேர்த்திருக்கிறதுனால பச்சை வாசனை இல்லாமலும் நல்லா டேஸ்டா இருக்கு. நீங்களும் ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க.
இது வரைக்கும் நீங்கள் பார்த்த டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.